அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பது பசுந்தாள் உரம் தக்கப்பூண்டு. இதற்கு மற்றும் ஒரு பெயர் அவுரின்னு சொல்லுவாங்க. இதற்கு முன்ற முந்தைய காலகட்டத்திலலாம் நம்ம வயல்வெளியில் அதிகமாக தொழு உரங்களை இடுவோம். அந்த தொழு உரங்களை இட்டதன் காரணமாக மண் நல்லா வளமாக இருந்துச்சு. நாளடைவில் ரசாயன உரங்களை அதிகமாக பயன்படுத்த ஆரம்பித்தோம். இந்த ரசாயன உரங்களின் பயன்பாடு பயன்படுத்துவதன் காரணமாக மண்ணுடைய வளம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருச்சு. அதற்கு அடுத்தபடியாக மிக முக்கியமாக மண்புழு உரம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. மண்ணும் கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய வளத்தை இழக்க ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாது ஒரே பயிரை தொடர்ச்சியாக பயிரிடுறோம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நெல் நெல் அப்படியே தொடர்ச்சியாக பயிரிடுறப்ப மண்ணில் அதற்குரிய சத்து குறைய ஆரம்பிச்சிருச்சு. மிக முக்கியமாக மண்ணுடைய வளம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. இதை நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, முந்தைய அளவுக்கு நம்ம வயல்களில் தொழு உரங்களை இடுற அளவுக்கு இப்போ நம்மள்கிட்டலாம் மாடுகள் கிடையாது. எனவே இது போன்ற பசுந்தாள் உரங்களை வயல்களில் பயிரிடணும். இதற்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா வயல்களில் இயல்பாகவே கொளிஞ்சி அதிகமாக இருக்கும். இப்போ கொளிஞ்சியும் அதிகமாக வயல்களில் இல்லை. எனவே இது போன்ற தக்கப்பூண்டு அல்லது சணப்பை இது ரெண்டில் ஏதாவது ஒன்று நம்ம பயிரிடணும். இப்போ நம்ம தற்போது பார்ப்பது தக்கப்பூண்டு. ஒரு ஏக்கருக்கு இருபது கிலோ நல்லா உழவு ஓட்டிட்டு தெளித்து விட்டுட்டு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாள், அதாவது நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளில் நல்லா பூ வர ஆரம்பிச்சிடும். பூ வந்ததுக்கப்புறம் நல்லா மடக்கி உழுதுறணும். மடக்கி உழுதுட்டு அதற்கு அடுத்தபடியாக மிக முக்கியமாக பார்த்திங்கன்னா அந்த நாற்பத்தஞ்சு நாளைக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா அந்த ஸ்டெம்மில் ஃபைபர் டெவலப் ஆயிரும். அதாவது நார்ச்சத்து டெவலப் ஆயிடுச்சுன்னா இதனுடைய சத்து குறைய ஆரம்பிச்சிடும். எனவே நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளில் நல்லா மடக்கி உழுதுட்டு ஏழு முதல் பத்து நாள் நல்லா மக்க விடணும். நல்லா மக்குனதுக்கு அப்புறம் தான் நம்ம நெல் நாற்றை எடுத்து நம்ம நடவு செய்ய ஆரம்பிக்கணும். இந்த தக்கப்பூண்டுனால என்ன நமக்கு பயன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நாம் தலைச்சத்து உரங்களுடைய பயன்பாட்டை குறைக்கலாம். இது என்ன செய்யும் அப்படின்னா, மற்ற பயிர் வகை பயிர்களைப் போல் வளிமண்டலத்தில் உள்ள தலைச்சத்தை கிரகிச்சு நிலைநிறுத்தக்கூடியது, அதாவது செடியில் நிலைநிறுத்தக்கூடியது. இது மண்ணை வளமாக்கக்கூடியது. அதற்கு அடுத்தபடியாக இந்த தக்கப்பூண்டை பயன்படுத்துறதன் காரணமாக மண் புழுக்களோட உற்பத்தி அதிகமாகும். மிக முக்கியமாக மண்ணில் காற்றோட்டம் அதிகமாகும். எந்த மண்ணில் காற்றோட்டம் அதிகமாகுதோ அந்த மண்ணில் நம்ம வைக்கக்கூடிய பயிர்கள் நன்றாக வளர்ந்து நல்லாக கிளை அடிக்கும். அதற்கு அடுத்தபடியாக அளவுக்கு அதிகமாக ரசாயன உரங்களை பயன்படுத்துவதன் காரணமாக, குறிப்பிட்டு சொல்லணும்னா தலைச்சத்து உரங்களை பயன்படுத்துவதன் காரணமாக பூச்சிகளினுடைய தாக்கம் அதிகமாகுது. எனவே அவற்றையெல்லாம் நாம் சரி செய்வதற்கு இது போன்ற பசுந்தாள் உரங்களை அவசியம் வயல்களில் பயிரிட. இந்த தக்கை பூண்டானது மிக முக்கியமான ஒரு ரூட் நாடியூல் பிளான். இந்த ரூட் நாடியூல் பிளான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வயல்களில் மற்ற சித்தகத்தி சொல்லுவோம், இதில் நிறையா இருக்குது. Sesbania ரோஸ்டேட்டா, Sesbania ஸ்பீசியோசா, இது போன்ற பல வகையான பசுந்தாள் உரங்கள் உள்ளது.
இதில் மிக முக்கியமான பசுந்தாள் உரங்கள்னால் தக்கப்பூண்டும் சணப்பையும் தான். இந்த தக்கப்பூண்டு சணப்பையை நம்ம வயல்களில் இட்டோம்னா மண் வளமாகும். அதற்கு அடுத்தபடியாக நம்ம இதற்கு முந்தி பயன்படுத்தின கொளிஞ்சி கொளிஞ்சி இருந்தாலுமே அதனுடைய விதைகளை தெளித்து நம்ம வயல்களில் மக்க வச்சோம்னா மண் வளமாகும். எனவே விவசாயிகள் அனைவரும் இது போன்ற பசுந்தாள் உரங்களை வயல்களில் இட்டு மண்ணை வளமாக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.